ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் யூனிட் ஃபைவ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், அதே போல் டெட்டாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ அந்த கற்றல் கோட்பாடுகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸை பொறுத்தவரையிலும் நம்ம ஐந்தாவது யூனிட்ல ஸோ முதல்ல கற்றல்னு பார்த்தோம், அப்புறம் memory and remembering and forgetting பார்த்தோங்க, அப்புறம் லேர்னிங் கர்வ் அதையும் நம்ம வந்து பார்த்தோம். கற்றல் வளைகோடு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா paradigms and behaviourism, cognitivism and humanism and connectivism இது மாதிரிலாம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா தேரிஸ் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? வெரி வெரி இம்பார்ட்டன்டான டாபிக்ங்க தேரிஸ் ஆஃப் லேர்னிங் அப்படின்றது. கண்டிப்பாக இதுல இருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? அதில் நம்மளுக்கு முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் அண்ட் எரர் தேரி தாண்டைக். தாண்டைக்கோட ட்ரையல் அண்ட் எரர் தேரி தான் நம்மளுக்கு வந்து முதல்ல சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தாங்க நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தாண்டைக்கின் முயன்று தவறி கற்றல், அதாவது ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம். முதல்ல இன்ட்ரோடக்ஷன் பார்த்தலாம். எந்த ஒரு செயலினை கற்கும் போதும் பல தடவை முயன்று பல தவறுகள் புரிந்து பின்னர் பயிற்சியின் காரணமாக தவறுகள் குறைந்து இறுதியில் சரியாக கற்றுக்கொள்கிறோம். இதாங்க முயன்று தவறி கற்றல். ஸோ நம்ம எதுவாக இருந்தாலும் இப்போ முதல்ல என்ன பண்ணுவோம், சைக்கிள் கற்றுறோம்னு வச்சுங்களேன். சைக்கிள் கற்றோன்னு எடுத்தோன்னு எல்லாரும் ஏறி ஓட்ட மாட்டாங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த ஃபர்ஸ்ட் பெட பெடலை வந்து போட பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஏறி உட்கார பார்ப்பாங்க. அப்புறம் இடுப்பு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வைக்க பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வேகமாக போக பார்ப்பாங்க. இப்படி தான் படிப்படியாக தவறுகள் செஞ்சு செஞ்சு ரெண்டு மூணு முறை கீழே விழுந்து நம்ம என்ன பண்ணுவோம், கற்றுப்போங்க. ஓகேங்களா? அப்போ எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் ஸோ பல தடவை முயன்று அந்த தவறுகளை திருத்தி திருத்தி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து மாற்றிப்போம். இதை நம்ம முயன்று தவறி கற்றல் அப்படின்னு சொல்றோம். இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், முயன்று தவறி கற்றல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஸோ விலங்குகள் பெரும்பாலும் முயன்று தவறி கற்றலை முறையாக முறையை பின்பற்றுகின்றன. ஸோ நீங்க அனிமல்ஸை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதை தான் ஃபாலோ பண்றாங்கன்னா இந்த முயன்று தவறி கற்றலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ தவறு செஞ்சு கத்து, தவறு செஞ்சு கத்து, தவறு செஞ்சு கத்து தான் வந்து இந்த விலங்குகள் வந்து தன்னோட லேர்னிங்கை வந்து கத்துக்குதுங்க. ஆனா மனிதர்கள் சிக்கலான செயல்களை செய்யும் போது முயன்று தவறி கற்றலை பின்பற்றுகின்றனர். ஸோ மனிதர்கள் வந்து எப்பவுமே முயன்று தவறி கற்றலை பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிக்கலான ஒரு செயல்பாடுகள் செய்யறாங்க அப்படின்னா அப்போ அந்த தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி கொஞ்சம் கொஞ்சமா திருத்தி என்ன பண்ணுவாங்க, இறுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த வெற்றியை வந்து அவங்க வந்து அடைவாங்க. ஓகேங்களா? அப்ப விலங்குகள் எப்பவுமே முயன்ற தவறி கற்றலை வந்து பயன்படுத்துது. ஆனா மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிக்கலான சூழ்நிலைகளை வந்து முயன்ற தவறி கற்றலை வந்து பயன்படுத்துறாங்க. ஓகேங்களா? ஸோ தாண்டைக் கற்றலுக்கு அடிப்படையாக விளைவு விதியை கூறுகிறார். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த விளைவு விதி அப்படின்றத நம்ம பின்னால பார்க்க போறோம். ஆனா இந்த பாயிண்ட் நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இவர் என்ன கருதுறாருன்னா விளைவு விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா கற்றலுக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையானது அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருப்பார். அந்த விதி சொல்றப்ப நான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஸோ பாருங்க, இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டோம். ஸோ எந்த ஒரு செயலை செய்யும் போதும் தவறு செஞ்சு தவறு செஞ்சு கத்துக்கத்தான் முயன்ற தவறி கற்றல் அப்படின்னு சொல்றாங்க. இது பெரும்பாலும் விலங்குகள் பெரும்பாலும் முயன்று தவறி கற்றலை பின்பற்றும். மனிதர்கள் வந்து சிக்கலான சூழ்நிலைகளை மட்டும் தான் வந்து முயன்ற தவறி கற்றலை ஃபாலோ பண்ணுவாங்க.
இதுல தாண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை பண்ணியிருப்பாரு. அதாவது சிக்கல் அறை சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுங்க? சிக்கல் அறை பரிசோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான படம் தான் உங்களுக்கு இங்க நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்படியே சும்மா அதோட ஸ்டோரி நான் ஃபுல்லாக இது பண்ணாம உங்களுக்கு அப்படியே ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்போ நல்ல ஒரு மரச்சட்டத்தால் அடிக்கப்பட்ட ஒரு முன்பக்கம் கம்பி வச்சிருக்கிற ஒரு பெட்டி என்ன பண்றாரு, எடுத்துக்கிறாரு. அதுல ஒரு பசி உள்ள பூனையை வந்து விட்டுறாருங்க. ஓகேங்களா? என்ன பண்றாரு, ஒரு பசி உள்ள பூனையை வந்து விட்டுறாரு. அதுக்கு வெளியே ஒரு மீன் துண்டு, ஓகேங்களா, அதாவது கருவாடு அல்லது மீன் துண்டு என்ன பண்ணிடுறாரு, வச்சிடுறாரு. ஒரு சின்ன ஊக்க இழுத்தா போதும், இது ஓப்பன் ஆயிட்டு இந்த மீன் துண்டை வந்து எடுத்துடலாம். ஆனா அந்த பூனைக்கு அது வந்து தெரியாது. அது பசியில என்ன பண்ணுதுங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடுது, பிராண்டுது, குதிக்குது, எதுனா பண்ணுது. என்னென்னோ பண்ணி பாக்குறப்போ தெரியாதனமா அதனோட வால் பட்டு என்ன ஆயிடுதுன்னா இந்த கிளிப்பு ஓப்பன் ஆகி வெளியே வந்துடுதுங்க. ஸோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மீனை வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு முறை என்ன பண்ணுதுன்னா அந்த வாளால அடிச்சு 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 வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அப்புறம் அதனோட தவறுகள் கொஞ்சம் கொஞ்சமா திருத்தப்பட்டு, ஸோ இதை இழுத்தாலே நம்ம டோர் ஓப்பன் ஆயிடும் போலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, ஸோ அதை இழுத்து பாருங்க, கையால இழுத்து ஸோ வெளியே வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா உணவு வந்து எடுத்துக்குது. அப்போ முதல் முறை தவறு பண்ணது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தவறை திருத்தி திருத்தி பயிற்சிறப்போ லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நேரம் இழுத்துட்டு உணவு வந்து சாப்பிட்ற அந்த சூழ்நிலைக்கு வந்து வருது. இதுதான் தாண்டைக்கின் சிக்கல் அறை சோதனைன்னு சொல்லுவாங்க. இவர் பூனையை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் துண்டையும் பூனையை வச்சுதான் வந்து இவர் வந்து பண்ணியிருப்பாரு. ஓகேங்களா? சரி, இது இந்த ஸ்டோரிங்க. ஸோ இதை வச்சு அவர் என்ன பண்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொடுக்கப்பட்டுள்ள சோதனை தூண்டலுக்கு பொருத்தமான துலங்களை, அதாவது தவறு கலைந்து சரியாதலை தேர்ந்தெடுத்து இணைத்தலே கற்றலாகும். ஓகேங்களா? இதை வச்சு இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த செய்யக்கூடிய தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு குறைச்சு குறைச்சி லாஸ்ட்ல என்ன பண்ணுது, அதுக்கான கரெக்டான தூண்டலுக்கான துலங்களை வந்து ஏற்படுத்துது. ஸோ இது இழுத்தா டோர் ஓப்பன் ஆயிடும் அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சிச்சு இல்லையா? இதுதான் வந்து கற்றல், இதுதான் லேர்னிங். அப்ப எல்லா உயிரினமும் இதே போல தான் வந்து கத்துக்குது அப்படின்ற விஷயத்த வந்து அவர் சொன்னது மட்டும் இல்லாம, ஸோ அவர் மூன்று விதமான விதிகளை வந்து சொல்றாரு. இந்த சோதனையின் அடிப்படையில் என்ன பண்றாருங்க, மூன்று விதமான விதிகளை சொல்றாரு. தாண்டைக்கின் கற்றல் விதிகள், லாஸ் ஆஃப் லேர்னிங். ஸோ மூன்று விதமான விதிகளை சொல்றாரு. ஒன்னு ஆயுத்த விதி, லாஸ் ஆஃப் ரெடினஸ். பயிற்சி விதி, லாஸ் ஆஃப் எக்ஸசைஸ். அடுத்து அடுத்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆஃப் எஃபெக்ட், அதாவது பயன் விதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, மூன்று விதமான விதிகள் வந்து இவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ இதை கூட கேள்வியா கேட்கலாம். ஸோ தாண்டைக்கின் கற்றல் விதிகளுடன் பொருந்தாத எது, இதுல இன்னொன்னு கேட்டு கொஸ்டின் கூட கேட்கலாம். ஆயுத்த விதி, பயிற்சி விதி, விளைவு அல்லது பயன் விதின்ற மூன்று விதியை சொல்றாரு. இந்த மூன்று விதியை நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆயுத்த விதி. ஸோ ஆயுத்த விதியில உங்களுக்கு தெரிஞ்சிச்சுங்க, லா ஆஃப் ரெடினஸ். ஸோ ரெடினா ஏதோ ஒண்ணுத்துக்கு தயாராகிறது. என்ன தயாராகணும் அப்படின்னா, உடல் உள்ளம் இரண்டும் தயார் நிலையில் செயல்பட வேண்டும். அதாவது தூண்டல் துலங்களுக்கும் ஒரு இணைப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு குழந்தைக்கு நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த கத்துக் கொடுக்க போறீங்க அப்படின்னா அவங்களோட உடலும் சரி உள்ளமும் சரி எல்லாமே ஒரு ஒரு ஒருமுகத்தோட செயல்படக்கூடியதா இருக்கணும். அதுக்கு தயாராகக்கூடிய மனநிலையில இருக்கணும். அதனால ஆசிரியர் பாடம் நடத்துறதுக்கு முன்னால மாணவர்களை என்ன பண்ணணும், அதுக்கான ஆயத்தத்தை வந்து ஏற்படுத்தணும், அவங்கள வந்து தயார் செய்யணும். அதனாலதான் இது என்ன விதின்னு சொல்றோம், நம்ம ஆயுத்த விதி அப்படின்னு நம்ம சொல்றோம். மாணவர்களை தயார் பண்றதுனால தான் இந்த விதி ஆயுத்த விதி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னா நாட்ட சோதனைகள் மற்றும் ஆர்வப்பட்டியல். ஸோ நாட்ட சோதனைகளையும் ஆர்வப்பட்டியலையும் பயன்படுத்தி மாணவர்களோட அந்த ஆர்வத்தை நம்மளால என்ன பண்ண முடியும், தூண்ட முடியும். அடுத்து ஒரு குழந்தையின் முதிர்ச்சி நிலைக்கு ஏற்ப பயிற்சி அமைய வேண்டும். ஓகேங்களா? ஒரு குழந்தையோட அங்க ஆ வரணுங்க, ஒரு குழந்தையோட முயற்சி நிலைக்கு ஏற்ப முதிர்ச்சி நிலைக்கு ஏற்ப தான் வந்து என்ன பண்ணணும், பயிற்சி அமையணும். ஓகேங்களா? அப்பதான் அது ஆயத்தமா இருக்கும். அதை விட்டுட்டு ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதிகமா பாடத்தை வந்து கத்துக் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண முடியாது, வற்புறுத்த முடியாது. அதனோட முதிர்ச்சிக்கு ஏற்றபோல அதனோட தயார் நிலைக்கு ஏற்றபோல தயார்படுத்தி தான் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு வந்து பாடத்தை வந்து கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான ரீசன் என்னன்னா, ஸோ கற்றலுக்கும் பெருமூளையின் மேற்பகுதி புறணிக்கும் நேரடி தொடர்பு உள்ளது. ஸோ கற்றலுக்கும் பெருமூளையோட மேற்பணி புறணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி தொடர்பு இருக்குது. அதனால அந்த முதிர்ச்சி நிலையை அடைந்ததுக்கு அப்புறம் தான், அந்த குழந்தையை தயார் செஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், ஆயத்தமானதுக்கு அப்புறம் தான் வந்து பாடப்பொருளை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இது வந்து ஆயுத்த விதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ எந்த செயலுமே செய்ய சொல்லி நம்மளால என்ன பண்ண முடியாது, வற்புறுத்த முடியாது. எந்த உயிரினமா இருக்கட்டும், விலங்கா இருக்கட்டும், ஹியூமன்ஸா இருக்கட்டும், இதை நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, வற்புறுத்த முடியாது. அப்போ அதுங்க ஆயத்த ஆயத்தப்படுத்துற வேலையை தான் நம்ம வந்து செய்யணும். அதுங்க ஆயத்தமா இருந்தா மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும்னு சொல்றாரு. இதுதான் ஆயத்த விதி. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி விதி, லா ஆஃப் எக்ஸசைஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து கத்துக்கிறது, இதுதான் இதுல சொல்லப்படுது. ஸோ பயிற்சி பயிற்சியாக தான் வந்து பண்ண போறதான் வந்து பயிற்சி விதி அப்படின்னு அழைக்கப்படுது. இது ரெண்டு தான் வந்து பிரிக்கிறாங்க. ஒன்று அலைவெண் விதி, இன்னொன்னு அண்மை விதி அப்படின்னு பிரிப்பாங்க. ஸோ அலைவெண் விதி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து ஃப்ரீக்யூன்சி, லா ஆஃப் ஃப்ரீக்யூன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பயிற்சியை திரும்ப திரும்ப பலமுறை செய்வதன் மூலம் தூண்டலுக்கான துலங்கள் வலுவடையும். அதாவது பயிற்சியே தேர்ச்சிக்கு வித்திடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சியை மீண்டும் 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 செஞ்சுக்கினே இருக்கிறதுனால அது வந்து ஒரு வெற்றிக்கு அளவிடும். எப்படி அந்த பூனை வந்து திருப்பி திருப்பி வந்து செஞ்சு லாஸ்ட்ல கத்துக்குச்சோ, அது இழுத்தா டோர் ஓப்பன் ஆகுதுன்னு. அப்ப அதே போல ஒரு பயிற்சியை திருப்பி திருப்பி ஒரு ஃப்ரீக்யூன்ஸா செய்யறதுனால தான் இது என்ன விதிங்க, இதை அலைவெண் விதி அப்படின்னு வந்து இதை வந்து சொல்றாங்க. ஸோ அப்ப பயிற்சி தான் வந்து தேர்ச்சிக்கு வித்திடும் அப்படின்னு சொல்றாரு. இதுல ரெண்டாவது ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா அண்மை விதி அப்படின்னு சொல்றாரு. அண்மைனா அப்ப அண்மையில நடந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாள் நினைவுல இருக்கும், பசுமையோட வந்து மறக்காம இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த விதியை தான் என்னன்னு சொல்றாரு, அண்மை விதி அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த குழந்தைக்கு அண்மையான விஷயங்கள், இப்போ இப்ப லேட்டஸ்டா நடந்த விஷயங்களை வச்சுதான் என்ன பண்ணணும், அது வந்து இது பண்ணும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து என்ன பண்ணணும், அதை வந்து கொண்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பயிற்சி விதியின் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எண்கணித கணக்குகள் தீர்த்தல் பயிற்சி விதியை நம்ம என்ன பண்றோம், எண்கணித கணக்குகள்லாம் தீர்க்கிறது என்னன்னா பயிற்சி விதி தான். திரும்ப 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 பிராக்டிஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம், அதை வந்து நம்ம வந்து கத்துக்கிறோம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. தீய பழக்கங்கள் நடைபெறாமல் செய்வதன் மூலம் நினைவிலிருந்து மறைய தொடங்கும். நாங்க அண்மை விதி சொன்னோம் இல்லையா, ஏன்னா அண்மையில நிகழ்ந்த செயல் தான் ஒரு உயிரினத்தோட நினைவுல பசுமையா இருக்கும். அந்த தீய பழக்கங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அதை செய்ய விடாம தடுத்தோம் அப்படின்னா அது நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா அவங்க நினைவுல இருந்து போக ஆரம்பிச்சிடும், அவங்க வந்து டைவர்ட் ஆயிடுவாங்க. ஸோ அப்ப இந்த பயிற்சி விதியில வந்து இதை பத்தி சொல்லப்படுதுங்க.
ஓகேங்களா? ஸோ அலைவெண் விதி, அண்மை விதின்னு ரெண்டாவது வந்து சொல்றாங்க. இதுல அலை அலைவெண்ணா கண்டினியூவா பயிற்சி கொடுக்கறது, அண்மைனா லேட்டஸ்டா நடந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இதுவா இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது மூன்றாவது விதியான விளைவு விதி அல்லது பயன் விதி. ஓகேங்களா? விளைவு விதி அல்லது பயன் விதி, லா ஆஃப் எஃபெக்ட். இதை தான் என்ன சொல்லிதான் பார்த்தோம், கற்றலுக்கு அடிப்படையா தாண்டைக்கு வந்து சொல்றாரு. எந்த விதியை? இந்த விளைவு விதியை சொல்றாரு. ஆனா இந்த விளைவு விதியில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் தாண்டைக்கு என்ன நினைக்கிறாருன்னா இந்த விளைவு விதி தான் வந்து முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறாரு. இது பாருங்க, பரிசு மற்றும் தண்டனை விதி என அழைக்கப்படுகிறது. இது என்னதுங்க? பரிசு மற்றும் தண்டனை விதி. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம் பாருங்க. ஒரு உயிரின் தூண்டல் துலங்களை ஊக்குவித்து பரிசு பாராட்டுகள் கிடைக்க கற்றல் வலுவடையும். ஸோ ஒரு உயிரியை வந்து பார்த்தோன்னா அது கரெக்டா பண்றப்போ அதை நம்ம ஊக்குவிச்சு அதுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுத்தோம் அப்படின்னா அப்ப கற்றல் ஆகுமா, படிப்படியா வந்து வலுவடையும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்ப அந்த பூனை என்ன ஆச்சுங்க, ஒரு முறை தெரியாதனமா வெளியே வந்து அந்த கருவாடை எடுத்துருச்சு. அது மறுபடியும் அந்த அத்தை கருவாடு வைக்க வைக்க அந்த இன்ட்ரெஸ்ட்ல அதை மறுபடியும் அந்த விஷயத்த கத்துக்க ஆரம்பிக்குது. அப்ப அப்படிதான். ஆனா அதுக்கு பதிலா அதுக்கு வேதனையோ தண்டனையோ கொடுத்தோம் அப்படின்னா அது கற்றலை வலுவிழுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பூனைக்கு வந்து ஏன் நீ எடுத்துன்னு சொல்லிட்டு நம்ம அடிச்சதோ இல்லை அதுக்கப்புறம் சாப்பாடு வைக்காத விட்டுறோம் அப்படின்னா அப்ப அந்த டோர் திறக்கத்தை பத்தி அது யோசிக்க யோசிக்காது, கற்றல் கொஞ்சம் கொஞ்சமா அங்க என்ன ஆயிடும், வலுவிழுக்க ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இது என்னன்னு சொல்றாங்க, பரிசு மற்றும் தண்டனை விதி அப்படின்னு சொல்றாங்க, விளைவு விதி மற்றும் பயன் விதியை. ஸோ ஆரம்பத்திலே ஒரு மாணவன் தோல்வி அடைந்தால் அவன் என்ன பண்ண மாட்டான், அதுக்கப்புறம் அவன் முயற்சி அடைய மாட்டான். எப்படி அந்த பூனை வந்து கருவாடு நம்மளுக்கு இதுக்கப்புறம் கிடைக்க போறது, நம்ம ஏன்னா டோர் திறக்கணும்னு நினைக்குதோ அதே போல நம்ம என்ன பண்ண முடியும். ஸோ ஆரம்பத்திலே ஃபெயில் ஆயிட்டோம், நம்ம இதுக்கப்புறம் எங்க பாஸ் பண்ண போறோம், அந்த மாணவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் முயற்சி எடுக்க மாட்டான். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த பரிசு பொருட்களையும் ஊக்குவித்தலையும் நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. இதை தான் கற்பித்தலுக்கு அடிப்படை கற்றலுக்கு அடிப்படையாக வந்து அவர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ மூன்று விதிகள் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாண்டை கூட குறைபாடுகள். ஸோ மூன்று விதமான குறைபாடுகள் சொல்றாங்க இவரோட கற்றலை, இது தெரிஞ்சுக்கோங்க. த தாண்டைக்கின் கற்றல் கோட்பாடு உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. இவர் முழுக்க முழுக்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உடல் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டதாக தான் வந்து இவர் சொல்றாருங்க. இப்போ வந்து சைக்கிள் ஓட்டுறது, ஆஹ் சமைக்க கத்துக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதுல வரும், கரெக்டு தான். ஆனா வாழ்க்கையில எல்லா செயல்களையும் நம்மளால உடல் இயக்கத்தால மட்டும் செய்யக்கூடியதா இல்லை, நிறைய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணறிவால செய்யக்கூடியதா இருக்கும். அதனால தான் அவங்க நுண்ணறிவுக்கும் சிந்தித்தலுக்கும் ஒரு இடமில்லாமலே வந்து போகக்கூடியதா இருக்குது இவருடைய அந்த கற்றல் கோட்பாடு. அதனால வந்து பார்த்தா இது ஒரு குறைபாடா சொல்றாங்க. அடுத்து உயர்கற்றலுக்கு இது பொருந்தாதது. ஸோ உயர்கல்வியை கற்கிறாங்களே அப்போ வந்து இது பொருந்தாதது. என்ன ரீசன் அப்படின்னா, அல்ஜிப்ராவை திரும்பி திரும்பி முயற்சிப்பதன் மூலம் மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது. அல்ஜிப்ராவை கொஞ்சம் புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி செஞ்சா நம்ம செஞ்சலாம்னு சொல்றவருடைய அந்த கூற்று வந்து என்ன பண்ணுது, இங்க தவறானதா வந்து பார்க்கப்படுது. உயர்கல்விக்கு வந்து இவரோட கற்றல் கோட்பாடு வந்து பொருத்த முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதுல இருந்து பிற செய்திகள். ஸோ இந்த முயன்று தவறி கற்றல். ஓகேங்களா? இந்த முயன்று தவறி ட்ரையல் அண்ட் எரர் லேர்னிங்ல கற்றல் வந்து எப்படி இருக்குமா? குருட்டுத்தனமாக நிகழும். இங்க எப்படி இருக்கும்? குருட்டுத்தனமா நிகழக்கூடியதா இருக்கும். அந்த பூனை முதல்ல டமால் டுமால் அடிக்கும், தெரியாதனமா ஓப்பன் ஆயிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிக்கும், அப்புறம் வந்து ஓப்பன் பண்ண கத்துக்கும். அப்போ ஒரு குருட்டுத்தனமான அந்த கற்றல் தான் அந்த இடத்தை ஏற்படுத்துது. அடுத்து பகுத்தறிதல் முறையில் நடைபெறுகிறது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பகுத்தறிஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டோர் ஓப்பன் பண்றதை கத்துக்குது. அப்போ முயன்று தவறி கற்றல் வந்து பகுத்தறிவு முறையில் நடைபெறுது. மிதிவண்டி ஓட்ட கற்றுக்கொள்ளுதல், குழந்தை தானாக எழுந்து நடத்தல், சமைக்க கற்றுக்கொள்ளுதல், இது எல்லாமே முயன்று தவறி கற்றலில் வரக்கூடியது. ஓகேங்களா? ஏன்னா தப்பு பண்ணி தப்பு பண்ணி அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கத்துப்பாங்க. அப்போ இது எல்லாமே முயன்று தவறி கற்றல்ல வரக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இப்போ முயன்று தவறி கற்றலை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ தாண்டை கூட முயன்று தவறி கற்றலை வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு செயலை பல முறை தவறு செஞ்சு கற்றுக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா அது முயன்று தவறி கற்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விலங்குகள் பெரும்பாலும் அதை பயன்படுத்தும். மனிதர்கள் வந்து சிக்கலான சூழ்நிலையில மட்டும் தான் வந்து இதை பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தோம். ஸோ இதை சிக்கலான சோதனை பற்றி பார்த்தோம். ஸோ பூனை வைக்கிறாங்க, அது தவறு பண்ணி கற்றுக்குது, அப்புறம் படிப்படியாக வந்து கற்றுக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். அதன் அடிப்படையில் மூணு விதமான விதியை சொல்லியிருந்தாரு. ஆயத்த விதி, பயிற்சி விதி, விளைவு விதி அல்லது பயன் விதின்னு பார்த்தோம். அதில் ஆயத்த விதி அப்படின்னா ஸோ ஒரு குழந்தை வந்து அதனோட முதிர்ச்சி அடைஞ்சாதான் அது ஆயத்தமாகும். அப்போ அந்த ஆயத்தமா இருந்தால் தான் நம்ம கற்கக்கூடிய பாடம் வந்து அது கற்றல அடையும். அதனால நம்ம என்ன பண்ணணும், மாணவர்களை முதல்ல வந்து ஆயத்தப்படுத்தணும் அப்படின்றத வந்து இந்த விதி வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி விதி. இது ரெண்டா பிரிக்கிறாங்க, அலைவெண் விதி, அண்மை விதின்னு. ஸோ அலைவெண் விதி அப்படின்றது பிரிக்வன்சி, ஒரு விஷயத்த பயிற்சி மூலமா திரும்ப திரும்ப செய்யறப்போ அது என்ன ஆகும், வலுவடையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அண்மை விதி அப்படின்னா இப்ப லேட்டஸ்டா நடந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினத்தோட அந்த மனதுல வந்து பசுமையா நினைவோட இருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம திரும்பி திரும்பி பண்ண வைக்கணும். அப்ப பண்ண வைக்கிறப்போ அந்த குழந்தை வந்து அதை நோக்கி மட்டுமே போயிட்டு இருக்கும். இந்த எண்கணித பயிற்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி விதியின் அடிப்படையில் நிகழக்கூடியதுதான். ஆனா தீய பழக்கங்கள் வந்து நடைபெறாம நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நினைவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது மறைய தொடங்கி அதுல இருந்து விடுபடுவாங்க. ஸோ இதுவும் அந்த பயிற்சி விதி அடிப்படையில் வந்து நம்மளுக்கு தெரிய வருது. அடுத்து இது குறிப்பிட்டு சொல்லணும்னா அண்மை விதி தான். ஏன்னா அண்மையில நடந்த விஷயம் தான் வந்து பார்த்தோம்னா ஒரு குழந்தையோட மனசுல இருக்கும். அந்த தீய பழக்கத்தை பத்தி நம்ம மறக்க வச்சிட்டோம் அப்படின்னா இருக்காது இல்லையா, அதுதான். ஓகேங்களா? சூப்பர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, விளைவு மற்றும் பயன் விதி. இதை வந்து கற்றலுக்கு அடிப்படைன்னு யார் சொல்றாரு, தாண்டைக்கு வந்து சொல்றாரு. ஸோ பரிசு மற்றும் தண்டனை விதின்னு சொல்லுவாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, ஸோ ஒரு தூண்டல் தொடங்களை நம்ம என்ன பண்ணணும், ஊக்குவிக்கணும். அதாவது பரிசோ இல்லை ஏதோ ஒரு பாராட்டுக்குள்ள சொல்லி ஊக்குவிக்கிறப்ப அது வலுவடையும். இதே நம்ம தண்டனையோ இல்லை நம்ம இதுவோ கொடுத்தோம் அப்படின்னா அது என்ன ஆகும், வலு விழுந்துரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அதாவது பரிசு மற்றும் தண்டனை விதின்னு சொல்றாங்க. ஸோ ஆரம்பத்துல ஒரு மாணவன் தோல்வி அடைஞ்சிட்டானா அவன் என்ன பண்ணுவான், முயற்சி செய்ய வரமாட்டான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற குறைபாடுகள் பார்த்தோம். இவர் உடல் இயக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நுண்ணறிவு சிந்தித்தலை பத்தி இவர் வந்து கருத்துக்கள் சொல்லப்படலை. ஏன்னா இது உயர்கற்றலுக்கு இது பொருந்தாது. என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ அல்ஜிப்ரா வந்து திரும்ப திரும்ப போறதால மட்டும் போற்ற முடியாது, அது கொஞ்சம் புரிதலும் வந்து தேவைப்படும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து இதை சார்ந்த பிற செய்திகள் பார்த்தோம். முயன்று தவறி கற்றல்ல வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் வந்து ஒரு குருட்டுத்தனமா நிகழக்கூடியதா இருக்கும். இங்க பகுத்தறிதல் முறையில ஸோ தவறு பண்ணி தவறு பண்ணி பகுத்தறிதல் முறையில கத்துக்கிறாங்க. மிதிவண்டி ஓட்டுதல், சற்று அஹ் குழந்தை த- தானாக எழுந்து நடத்தல், சமைக்க கற்றுக்கொள்ளுதல். ஓகேங்களா? இது எல்லாமே அப்புறம் தட்டச்சு டைப்ரைட்டிங் எல்லாமே வந்து பார்த்தா முயன்ற தவறி கற்றல் வந்து வரக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். Thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அஞ்சாவது யூனிட்டை வந்து முடிச்சு கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.